வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 12 மணி நேரம் முடங்கும் ஹைவே 401 ஒன்டாரியோ சாரதிகளுக்கு முக்கிய எச்சரிக்கை. கனடாவில் பயங்கர சூறாவளி எச்சரிக்கை, பொதுமக்களை வெளியேறுமாறு அரசாங்கம் அவசர அறிவிப்பு. கனடாவில் சம்பள உயர்வு, வேலை செய்பவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. ட்ரம்பால் வந்த வினை, அமெரிக்காவுக்கு இனி வரமாட்டேன், கொந்தளித்த கனேடிய பிரபலம். 40 கார்களின் டயர்கள் ஒரே இரவில் கிழிப்பு, கனடாவில் நடப்பது என்ன? பட்டப்பகலில் அப்பாவி பெண் சுட்டுக்கொலை. மேலும் விரிவான செய்திகள். அமெரிக்காவின் புதிய கட்டண அச்சுறுத்தல்கள் மரிடைம் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கு குறிப்பிடத்தக்க கவலையை ஏற்படுத்துகின்றன. கனேடிய ஏற்றுமதிகள் மீது புதிய 35% வரியை ஆகஸ்ட் 1 விதிக்க அமெரிக்கா தயாராகி வருகிறது. இது மார்ச் மாதம் முதல் நடைமுறையில் உள்ள பல கட்டணங்களுடன் கூடுதலாக விதிக்கப்பட உள்ளது. இந்த கட்டணங்கள் ஏற்கனவே மரிடைம்களில் உள்ள வணிகங்களை பாதிக்கின்றன. கனடா பல கட்டணங்களை எதிர்கொள்ள நேரிடுகின்றது. இதில் பெரும்பாலான பொருட்களுக்கு 25% வரியும், எரிசக்தி ஆதாரங்களுக்கு 10% வரியும், எஃகு மற்றும் அலுமினியத்துக்கு 25%, வாகனங்கள் மற்றும் வாகன பாகங்களுக்கு 25% மற்றும் தாமிரத்துக்கு புதிய 50% வரி ஆகியவை அடங்கும். தாமிர வரி முக்கியமாக கனடிய தாமிரத்தை நம்பியுள்ள அமெரிக்க வாடிக்கையாளர்களை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இந்த வரிகளின் ஒட்டுமொத்த விளைவு மரிடைம் உற்பத்தியாளர்களை மாற்று சந்தைகளை நாட தூண்டுகின்றது. அவர்கள் இப்போது ஹாலிஃபாக்ஸ் மற்றும் செயின்ட் ஜான்ஸ் துறைமுகத்திலிருந்து கப்பல் பாதைகளை பயன்படுத்தி ஐரோப்பாவை நோக்கி பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த மாற்றத்தை ஆதரிக்க ஐரோப்பிய சந்தைகளை நன்கு அறியாத ஏற்றுமதியாளர்களுக்கு அரசாங்க நிறுவனங்கள் உதவிகளை வழங்கி வருகின்றன என்றும் கூறப்படுகிறது. கனேடிய இசைக்கலைஞரும் லாட்மிய புகழ்பெற்ற பாடகருமான மாத்யூ குட் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அரசாங்கத்தின் கொள்கைகள் காரணமாக தனது அமெரிக்க இசை பயணத்தை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளார். சமீபத்தில் கனடா தனது டிஜிட்டல் சேவைகள் வரியை ரத்து செய்ததே இந்த முடிவுக்கு முக்கிய காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு நிபந்தனையாக கனடா இந்த வரியை ரத்து செய்வதாக பிரதமர் மார்க் கார்னி கடந்த மாத இறுதியில் அறிவித்திருந்தார். இதுகுறித்து தனது சமூக ஊடக பதிவில் கருத்து தெரிவித்த மாத்யூ, ட்ரம்ப் நிர்வாகத்தை திருப்திப்படுத்துவதற்காக கனடா இந்த வரி விதிப்பிலிருந்து பின்வாங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த டிஜிட்டல் சேவைகள் வரியானது இணையவழி சந்தைகளை இயக்கும் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள், விளம்பர சேவைகள் மற்றும் சமூக ஊடக தளங்கள் மற்றும் பயனர் தரவு விற்பனையின் மூலம் வருவாய் ஈட்டும் நிறுவனங்கள் மீது விதிக்கப்படவிருந்தது. ட்ரம்பை பற்றி எதிர்மறையாக பேசினால் எல்லையில் நிறுத்தப்படலாம் அல்லது தனது விசா நிராகரிக்கப்படலாம் என்று தான் கவலைப்பட்டதாகவும் அதனால் பேச விரும்பினாலும் தனது நாவை அடக்கிக் கொண்டதாகவும் குட் கூறியுள்ளார். நமது அற்புதமான நாடு பில்லியன் கணக்கான டாலர் வருவாயை இழந்து தெற்கில் நமக்கு இருப்பது ஒரு கூட்டாளியா அல்லது எதிரியா என்று தொடர்ந்து யோசிக்க வேண்டிய நிலையில் என்னால் அமைதியாக பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று அவர் தனது பதிவில் எழுதியுள்ளார். வரும் நாட்களில் கிளீவ்லேண்ட், பிட்ஸ்பர்க் மற்றும் பஃபலோ ஆகிய நகரங்களில் மாத்யூ குட் இசை நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டிருந்தார். இந்த நிகழ்ச்சிகளில் தன்னுடன் பங்கேற்கவிருந்த டெக்சஸ் கிங் இசைக்குழுவுக்கு ரசிகர்கள் தங்கள் ஆதரவை காட்ட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் பல மாகாணங்களில் 2025ஆம் ஆண்டு முதல் புதிய குறைந்தபட்ச ஊதிய விகிதங்கள் நடைமுறைக்கு வரவுள்ளன. இது கனடாவில் வசிக்கும் மற்றும் வேலை தேடும் பலருக்கு ஒரு முக்கிய நற்செய்தியாகும். அக்டோபர் 1, 2025 முதல் 5 முக்கிய மாகாணங்களில் ஏற்படவுள்ள மாற்றங்கள் குறித்த விரிவான தகவல்களை காணலாம். ஒன்டாரியோவில் இங்கே பொதுவான குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு $17.60 அதிகரிக்கப்படுகிறது. 18 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் வாரத்துக்கு 28 மணி நேரம் அல்லது அதற்கும் குறைவாக பணிபுரிந்தால் அவர்களுக்கான ஊதியம் 16.60 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வீட்டிலிருந்து வேலை செய்பவர்களுக்கு மணித்தியாலத்துக்கு 19.35 வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் மனிடோபா மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு $16 உயர்த்தப்படும். சஸ்காச்சுவான் மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் மணித்தியாலத்துக்கு $15.35 அதிகரிக்கப்பட்டுள்ளது. நோவாஸ்கோட்டியா மாகாணத்தில் அக்டோபர் 1, 2025 முதல் குறைந்தபட்ச ஊதியம் 16.50 உயரும். இதற்கு முன்னதாக ஏப்ரல் 1, 2025 அன்று ஊதியம் $15.70 உயர்த்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரின்ஸ் எட்வர்ட் ஐஸ்லாண்டில் குறைந்தபட்ச ஊதியம் $16.50 அதிகரிக்கப்படுகிறது. மேலும் ஏப்ரல் 1, 2026 அன்று இது $17 மேலும் உயர்த்தப்படும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வுகள் கனடாவின் வாழ்க்கை செலவினங்களுக்கு ஏற்ப தொழிலாளர்களின் வருமானத்தை மேம்படுத்தும் நோக்கில் கொண்டுவரப்பட்டுள்ளன. கனடாவின் ஹாமில்டன் நகரில் டவுன்டவுன் பகுதியில் வெள்ளிக்கிழமை மாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அப்பாவி பெண்ணொருவர் உயிரிழந்ததாக போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். ஜூலை 11 வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு கிங் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் ஜேம்ஸ் ஸ்ட்ரீட் நார்த் சந்திப்பில் ஜாக்சன் ஸ்கொயர் மாலுக்கு வெளியே இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 26 வயதான பெலிண்டா சார்கோடி என்ற இளம்பெண்ணே இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவராவார். தனது நண்பருடன் நேரத்தை செலவழித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக துப்பாக்கிச் சூட்டில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். போலீசார் முதற்கட்ட விசாரணைகளின்படி சார்கோடி இந்த தாக்குதலின் இலக்கு அல்ல என்பதும் அவருக்கும் சந்தேக நபருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் இலக்கு வைக்கப்பட்டதாக நம்பப்படும் ஆண் ஒருவருக்கும் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டுள்ளது. எனினும் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் நடுத்தர உடல்வாகு மற்றும் பழுப்பு நிற முடிகொண்ட ஒரு வெள்ளை ஆண் என விவரிக்கப்பட்டுள்ளார். அவர் கடைசியாக முன்பக்கத்தில் வெள்ளை வடிவமைப்பு மற்றும் பின்பக்கத்தில் we என்று எழுத்து பொறிக்கப்பட்ட கருப்பு நிற டி ஷர்ட், நீல நிற ஷோர்ட், அடர்நிற காலணிகள் மற்றும் அடர்நிற மருத்துவ பாணி முகமூடி அணிந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. சந்தேக நபர் கால்நடையாக தப்பிச் சென்றுள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் 905 546 4167 என்ற எண்ணில் துப்பறியும் புலனாய்வாளர்களையோ அல்லது 1800 222 8477 என்ற எண்ணில் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் என்ற அமைப்பையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
டொரண்டோவில் காணாமல் போன பெண்மணி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தில் 60 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்மணியான ஜக்வான் ஷூ என்பவர் தனது சட்டப்படி கணவரான she Kuang என்பவருடன் வசித்து வந்துள்ளார். இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு காரணமாக she Kuang மீது கடுமையான தாக்குதல் நடத்தியதாக முதலில் குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் யக்வான் ஷூ காணாமல் போன நிலையில் அவரது உடல் நெடுஞ்சாலை 401 அருகே கண்டெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து she Kuang மீதான குற்றச்சாட்டு முதல்நிலை கொலையாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் ஒட்டோவா நகரில் சனிக்கிழமை அதிகாலையில் அடுத்தடுத்து 3 தீ விபத்துகள் ஏற்பட்டுள்ளன. ஒட்டோவா தீயணைப்பு சேவைக்கு சனிக்கிழமை அதிகாலை சுமார் 4:08 மணியளவில் ஷில்லிங்டன் அவென்யூ 1100வது தொகுதியிலிருந்து 4 மாடி கட்டிடம் ஒன்றிலிருந்து பல அழைப்புகள் வந்துள்ளன. ஒரு ஜன்னல் வெடித்து சிதறியதாக அழைப்புகளில் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்த போதும் தீயை அணைக்க பல தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். அங்கு அதிகளவில் எரியக்கூடிய பொருட்கள் இருந்ததால் தீயணைப்பு வீரர்களுக்கும் ஆபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் 60 வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாகவும் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து காலை சுமார் 5:10 மணியளவில் ஆர்லியன்ஸில் உள்ள செயின்ட் ஜோசப் பொலவார்ட் 3600வது தொகுதியில் உள்ள ஒரு தனி வீட்டில் இருந்து புகை வருவதாக அழைப்பு வந்ததை அடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் வீட்டின் கூரையிலிருந்து புகை வருவதை உறுதி செய்தனர். இதனால் கூடுதல் படைகள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அதனையடுத்து ஆர்லியன்ஸில் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போதே நெப்னியன் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் 2 வீடுகளில் தீப்பிடித்ததாக தீயணைப்பு வீரர்களுக்கு அழைப்பு வந்தது. காலை 5:25 மணிக்கு சற்று முன்பே மெர்வேல் ரோட் அருகிலுள்ள பியூமவுண்ட் டிரைவ் 200வது தொகுதியில் தீ விபத்து ஏற்பட்டதாக பல அழைப்புகள் வந்துள்ளன. சம்பவ இடத்துக்கு விரைந்த வீரர்கள் 2வது மற்றும் 3வது மாடிகளில் உள்ள பால்கனிகளில் தீப்பிடித்து எரிவதை கண்டனர். கூடுதல் வளங்களை சம்பவ இடத்துக்கு கொண்டு வருவதற்காக காலை 5:30 மணிக்கு சற்று முன்பு ஒர்க்கிங் ஃபயர் என அறிவிக்கப்பட்டது. காலை 5:45 மணிக்கு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. ஓட்டோவாவில் ஒரே நாளில் 3 தீ விபத்துகள் ஏற்பட்ட சம்பவம் அங்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வடக்கு ஒன்டாரியோவில் வசிக்கும் ஒரு முதியவர் தனது வாழ்நாள் முழுவதுமான சேமிப்பை ஒரு அதிநவீன ஆன்லைன் மோசடியில் இழக்கவிருந்த நிலையில் உடனடி நடவடிக்கையால் அந்த பணம் காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்த மோசடி குறித்து உடனடியாக புகார் அளிக்கப்பட்டதால் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவில் உள்ள சட்ட அமலாக்க முகமைகளால் அவரது வாழ்நாள் சேமிப்பை காலி செய்த ஒரு மோசடியான பண பரிமாற்றத்தை இடைமறிக்க முடிந்தது என்று ஒன்டாரியோ மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் ஜூன் 23 அன்று நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட முதியவர் 911 என்ற எண்ணுக்கு அழைத்து பெருமளவு பணத்தை இழந்துவிட்டதாக கூறியுள்ளார். எவ்வளவு பணம் திருடப்பட்டது என்பதை போலீசாரால் சரியாக கூறவில்லை என்றாலும் அது குறைந்தது 1 லட்சம் கனேடிய டாலர் என்று தெரிவித்துள்ளனர். விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் ஒரு அவசர தொழில்நுட்ப ஆதரவு மோசடியால் ஏமாற்றப்பட்டது தெரியவந்துள்ளது. கணினி தயாரிப்பாளரின் அதிகாரப்பூர்வ தொழில்நுட்ப ஆதரவு பிரிவு போல் நடித்த குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவரின் கணினி ஹேக் செய்யப்பட்டுவிட்டதாக நம்ப வைத்துள்ளனர். மேலும் தங்கள் கணினியை தொலைவிலிருந்து அணுகுவதற்கு, அதாவது ரிமோட் ஆக்சஸ் மூலம் அனுமதிக்கும் மென்பொருளையும் நிறுவச் செய்துள்ளனர்.
மோசடி செய்பவர்கள் பாதிக்கப்பட்டவரை ஒரு போலியான சட்ட அமலாக்க நிறுவனத்துடன் தொடர்பு கொள்ள வைத்துள்ளனர். அந்த போலி நிறுவனம் அவரது பணத்தை மோசடிக்காரர்கள் அணுகக்கூடிய ஒரு பாதுகாப்பான கணக்குக்கு மாற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளது. இதனை நம்பிய பாதிக்கப்பட்டவர் உள்ளூர் வங்கிக்கு சென்று 6 இலக்க தொகையை இங்கிலாந்தில் உள்ள ஒரு வங்கிக்கு வயர் டிரான்ஸ்பர் மூலம் அனுப்பியுள்ளார். மிக விரைவாக நடவடிக்கை எடுத்ததால் அந்த வயர் டிரான்ஸ்பர் ஒரு மோசடி என அடையாளம் காணப்பட்டு குற்றவாளிகள் அதை அணுகுவதற்கு முன்பே இடைமறிக்கப்பட்டது என்று ரெய்னி ரிவர் OPP பிரிவினர் கூறியுள்ளனர். ஜூலை 10 அன்று அந்த பணம் பாதிக்கப்பட்டவரிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நோர்த்வே நகரில் தொடர்ந்து நடைபெற்று வரும் டயர் கிழிக்கும் சம்பவங்கள் சமீபத்திய இலக்காக வோக்ஸ்வேகன் டீலர்ஷிப் மாறியுள்ளது. ஜூலை 8ஆம் தேதி மாலை முதல் ஜூலை 9ஆம் தேதி காலை 8 மணிக்குள் டீலர்ஷிப்பில் இருந்து 40க்கும் மேற்பட்ட வாகனங்களின் டயர்கள் கிழிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜூலை 9ஆம் தேதி காலை 8:16 மணிக்கு 332 ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள வோக்ஸ்வேகன் டீலர்ஷிப்புக்கு எதிரே அமைந்துள்ள வாகன நிறுத்தத்தில் நிகழ்ந்துள்ளது. இவ்வாறு காவல்துறை தங்களுடைய செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. ஆய்வில் 40க்கும் மேற்பட்ட வாகனங்களின் டயர்கள் வேண்டுமென்றே கிழிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. உள்ளூர் அதிகாரிகளால் தற்போது விசாரிக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான இதுபோன்ற சம்பவங்களில் இது சமீபத்தியது என்று காவல்துறை கூறியுள்ளது. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் மேலதிக தகவல்கள் கிடைக்கும் போது வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஜூலை 8ஆம் தேதி இரவு மற்றும் ஜூலை 9ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் ஸ்டாக்டேல் சாலைக்கும் ஓப்ரியன் தெருவுக்கும் இடைப்பட்ட ஏர்போர்ட் சாலை பகுதியில் உள்ள ஊபர் பேச்சாங் அல்லது டேஷ்கேம் காட்சிகளை மறுபரிசீலனை செய்யுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்று காவல்துறை கூறியுள்ளது. கனடாவின் வடகிழக்கு ஒன்டாரியோவில் உள்ள டெமிஸ்கேமிங் ஷோஸ் மற்றும் டெமகாமி பகுதிகளுக்கு கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் சூறாவளி எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இப்பகுதிகளில் கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்து வருவதால் சூறாவளி உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மாலை 5:27 மணியளவில் வானிலை ஆய்வாளர்கள் ஒரு அபாயகரமான புயல் அமைப்பை கண்காணித்து வருவதை உறுதிப்படுத்தினர். இந்த புயல் சூறாவளியை உருவாக்குவதுடன் பலத்த சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய காற்று, பெரிய அளவிலான ஆலங்கட்டி மழை மற்றும் தீவிரமான மழைப்பொழிவையும் கொண்டுவரக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. Lady Evelyn Smooth Water Provincial Park, Smooth Water Lake, Maccabee Lake, Banks Lake ஆகிய பகுதிகளில் இந்த எச்சரிக்கையால் பாதிக்கக்கூடிய பகுதிகளாகவும் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் உடனடியாக அடித்தளத்திலோ அல்லது கட்டிடத்தின் உட்புற அறையிலோ தஞ்சமடையுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நடமாடும் வீடுகள் அல்லது வாகனங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புயல்களின் முதல் அறிகுறி தென்பட்டவுடன் பொதுமக்கள் தங்கள் சுற்றுப்புறத்தில் உள்ள இலகுவான பொருட்களை பாதுகாப்பாக வைக்குமாறும் உறுதியான கட்டிடங்களில் தஞ்சம் அடையுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் சமீபத்திய தகவல்களை தொடர்ந்து கண்காணிக்குமாறும் கடுமையான வானிலை நிலவரங்களை onstorm@ec.gc.ca என்ற மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது சமூக ஊடகங்களில் #onstorm என்ற ஹேஷ்டேக்கை பயன்படுத்தியோ புகாரளிக்குமாறு கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
11 ஆண்டுகளுக்கு முன்பு மர்மமான முறையில் காணாமல் போன முன்னாள் நகரசபை உறுப்பினர் ஒருவரின் கார் ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. காருக்குள்ளிருந்து ஒரு உடலும் மீட்கப்பட்டுள்ளதால் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் உள்ள பியர்வில் பகுதியைச் சேர்ந்தவர் ஜுவான் குவைன். இவர் முன்னாள் நகரசபை உறுப்பினராக பணியாற்றி வந்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தனது 75வது வயதில் இவர் திடீரென்று காணாமல் போனார். பல ஆண்டுகளாக தேடியும் அவரை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் செயின் பிரான்ஸ்வா ஆற்றில் அவரது கார் கிடப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து கனடா காவல்துறையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த நீச்சல் வீரர்கள் ஆற்றில் 11 மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் இருந்த காரை கண்டுபிடித்தனர். சோனார் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் 2 நாட்கள் தேடுதல் நடத்திய பின்னரே இந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் பின்னர் காரை மீட்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டன என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த கார் எப்படி ஆற்றுக்குள் சென்றது என்பது குறித்து கியூபெக் மாகாண காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். 11 வருடங்களாக நீடித்த மர்மத்துக்கு ஒரு விடை கிடைத்துள்ளதாக ஜுவான் குவனின் குடும்பத்தினர் கருத்து தெரிவித்துள்ளனர். ஒன்டாரியோவின் முக்கிய நெடுஞ்சாலைகளில் ஒன்றான ஹைவே 401 சனிக்கிழமை இரவு இரு திசைகளிலும் மூடப்படவுள்ளதால் சாரதிகள் மாற்றுப்பாதைகளை கண்டறியுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஒன்டாரியோ போக்குவரத்து அமைச்சகத்தின் தகவலின்படி கல்ஃப்லைனிலிருந்து ரீஜனல் ரோட் 25 வரையான நெடுஞ்சாலை பகுதி சனிக்கிழமை இரவு 9 மணி முதல் அடுத்த 12 மணி நேரத்துக்கு மூடப்பட்டிருக்கும். அத்துடன் கல்ஃப்லைன் மற்றும் ரீஜனல் ரோட் ஆகியவற்றிலிருந்து நெடுஞ்சாலைகள் நுழையும் உள்வளைவுச் சாலைகளும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹால்டன் பிராந்தியம் தனது சமூக ஊடக பதிவு ஒன்றில் சாரதிகள் இந்த நேரத்தில் கம்பவில் வீதியை மாற்றுப்பாதையாக பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக போலீசாரும் ஏனைய போக்குவரத்து கட்டுப்பாளர்களும் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் மாற்றுப்பாதைக்கான வழிகாட்டி அடையாளங்களும் வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைக்கு மேலே அமைந்துள்ள பழைய ட்ரெமெயின் பாலத்தை கட்டுமான குழுவினர் பாதுகாப்பாக இடிக்கும் பணிகளுக்காகவே இந்த மூடல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அப்பிராந்தியம் மேலும் தெரிவித்துள்ளது. புதிய பாலம் ஜூலை 7ஆம் தேதி முதல் போக்குவரத்துக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நெடுஞ்சாலை மூடல் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணியுடன் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சாரதிகள் தமது பயணங்களை முன்கூட்டியே திட்டமிடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் நமது செய்திகள் நிறைவடைகின்றது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் குழுவில் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.